வணக்கம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே கருப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட அமச்சியாபுரம் கிராமத்தில் புதிதாக மேல்நிலை தண்ணீர் தொட்டி கட்டப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் மேல்நிலை தொட்டி பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வந்தது. மேல்நிலை தொட்டியில் மலம் கலந்திருப்பதாக தகவல் பரவிய நிலையில் பொதுமக்களின் குடிநீருக்காக மாற்று ஏற்பாடு செய்யப்பட்டதா என்ற கேள்வியும், காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகளின் நடவடிக்கை குறித்தும், மேலும் மலம் கலந்த மர்ம நபர் குறித்தும், மலம் கலந்த குடிநீரால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களிடம் சம்பவத்தை குறித்தும் நாம் தமிழர் கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் இந்த கிராமத்திற்கு சென்று நேரில் வந்து கேட்டறிந்து வருகின்றனர். அமச்சியாபுரம் கிராம பொதுமக்களின் புகாரின் அடிப்படையில் சோழவந்தான் காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் அதே கிராமத்தை சேர்ந்த 14 வயது சிறுவன் மலம் கலந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த கிராமத்து நபர் ஒருவர் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியிடம் 2 நாட்களுக்கு முன்பு 100 நாள் வேலை திட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களிடம் அதே பகுதியைச் சேர்ந்த சிறுவன் தன் தாயிடம் இந்த தண்ணீர் தொட்டி மீது சிறுவன் ஒருவன் மலம் கலந்ததாகவும் அந்த தண்ணீரை குடிக்க வேண்டாம் என தனது தாயிடம் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே இந்த தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்திருப்பது தெரிய வந்து அதற்கு பின்பு மேல்நிலை தொட்டியில் பராமரிப்பாளர் மேலே ஏறி பார்த்தபோது மலம் கலந்திருப்பது உறுதியானது எனவும் அதற்கு பின்புதான் சமூக வலைதளம் ஊடகங்களில் இந்த தகவல் வெளியானது என தெரிவித்தனர்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதி கருப்பட்டி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய அமச்சியாபுரம். இந்த கிராமத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்னதாக வேங்கை வயல் போலவே ஒரு செயல் நடந்திருக்குது. குடிக்கக்கூடிய குடிநீர் மேல் தொட்டியில் மனித மலம் கலக்கப்பட்டிருக்குது. இத்தனைக்கும் இந்த நீர்த்தொட்டி திறந்தே இப்போ ஒரு 4-5 நாளைக்குள்ளே தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இது வேங்கை வயலில் அந்த சம்பவத்தை சரியாக அணுகிருந்து சரியான விதத்தில் விசாரணை நடந்து அதை யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு தக்க நடவடிக்கை, தக்க தண்டனை கொடுத்துருந்தாங்கன்னா இந்த எண்ணமே வந்திருக்காது. இன்றைக்கி அமச்சியாபுரத்தில் இது நடந்திருக்காது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் வேங்க வயல் எந்த அளவுக்கு பல்லிழிச்சு அந்த விசாரணை நடந்துச்சுன்னு தெரியும். கடைசியில் பல மாதங்கள் கழித்து, வருடங்கள் கழித்து அதுக்கப்புறமா வந்து அந்த ஊரை சார்ந்தவங்க தான் அதை பண்ணாங்கன்னு ஒரு ஏப்புச்சாப்பு பண்ணி ஒன்றும் இல்லாமல் அந்த விசாரணையை முடிச்சு விட்டாங்க. அதில் சரியான தண்டனை அதை செய்தவர்களுக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இது நடந்திருக்காது. இப்போ இங்கேயும் என்ன சொல்கிறாங்கன்னா, எடுத்த உடனேயுமே வந்து ஆர்டிஓ என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இல்லை இது பெயிண்ட்டுன்னு இருக்காங்க. பெயிண்ட்டுனா நீங்கள் பாருங்கள், அந்த தொட்டியில் அந்த வண்ணம் இருக்குதா? மஞ்சள் நிறத்தில் உள்ள வண்ணம் இருக்குதா? மஞ்சள் நிறத்தில் ஏதோ ஒரு வண்ணம் இருந்தால் கூட அந்த பெயிண்ட் சேர்ந்து வந்துருச்சுன்னு சொல்லலாம். அந்த வண்ணத்திற்கும் இதில் அடிக்கப்பட்ட வண்ணத்திற்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ யாராவது போய் ஏறி போய் நின்று உள்ளே போய் மஞ்சள் கலரில் யாராவது பெயிண்ட் ஊற்றுவாங்கன்னா இல்லை. ஆனால் எடுத்தோன்னே இதையும் வேங்கவேல் மாதிரி மூடி மறைக்கிற மாதிரி இதில் வந்து ஏதோ பெயிண்ட் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாரும் வந்து மக்கள்லாம் கொஞ்சம் திரண்டு அது சமூக வலைதளங்கள்லாம் போனதுக்கப்புறம் இப்போ நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுவுமே வந்து யாரும் வந்து இப்போ ஒரு உறுதியான தகவலை சொல்லலை. இப்போ நாங்கள் வர்றோம்ன்றது காலையிலேருந்தே செய்தி எல்லாருக்கும் தெரியும், காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நாங்கள் வர்றோம் தெரியுதுல, சம்மந்தப்பட்ட அதிகாரி நேர்மையாக தான் இதை விசாரிக்கிறாங்க, நேர்மையாக தான் இதில் நடந்துக்கிறாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் நின்றுக்கணும்ல. இங்கே நாங்கள் வந்தோடனே அதை விளக்கம் சொல்லியிருக்கலாம்ல. அப்போ இதுவே வந்து இது சரியான விதத்தில் அணுகலை, இவங்க அரசு அதிகாரிகள் அணுகலை அப்படிங்கிறது தான் இதில் வந்து தெரிய வருது. இப்போ நேற்று இரவுல இருந்து லாரியில் கொண்டு வந்து, டேங்கர் லாரியில் கொண்டு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்குறதா சொல்கிறாங்க. இது என்ன எத்தனை நாளைக்கு இந்த டேங்கர் லாரியில் கொடுப்பீங்க? இதை சுத்தம் பண்ணியாச்சா பண்ணலையான்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்திருந்தால் நாங்கள் அதை கேட்டிருப்போம். இப்போ அதில் இப்போ எங்களுக்கு அச்சமாக இருக்குது, இது எப்படி குடிப்பாங்க அதை? அப்போ வேங்கை மாதிரியே வந்து இதையும் வந்து கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டு அப்படியே தள்ளி விட்டு போயிடுறதா அப்படிங்கிற கேள்வி இருக்குதுல்ல. இது சம்மந்தமாக இல்லைன்னா சரி நாங்கள் பல கட்சிகளை சேர்ந்தவங்க வருவாங்க போவாங்க அப்படின்னா சரி இது ஒரு அறிக்கையாக கூட விட்டுருக்கலாமே. அதிகாரிகள், சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இந்த மாதிரி விசாரணை இந்த மாதிரி போயிட்டு இருக்குது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், நீர் தொட்டி வந்து சுத்தம் பண்ணியாச்சு, இன்னும் 2 நாளில் வந்து இந்த மக்களுக்கு வந்து எந்த விதமான அசுத்தமும் இல்லாத குடிநீர் வந்து அந்த தொட்டியிலேருந்து கொடுக்கப்படும்னா சொல்லியிருக்கலாம்ல. இப்படி எதுவுமே இல்லை. இது தொடர்ந்து இதை பற்றின விஷயங்கள் வெளிப்படையாக வந்து வெளியே வரலை அப்படின்னா இப்போ சும்மா பார்வையிட தான் வந்தோம் நாம் தமிழர் கட்சி. இது ஒரு 2 நாள் கவனிப்போம். இது சரியான போக்கில் போகலைன்னா சோழவந்தானில் முக்கிய சாலைகளை மறித்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும்.
சார் இப்போ வந்து 5 நாள் ஆச்சுன்றாங்க இந்த சம்பவம் நடந்து. இப்போ நேற்று காலையில் பொதுமக்கள் வந்து திரண்டு வந்து இது குற்றச்சாட்டாக வச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரோ தொகுதி சட்டமன்ற உறுப்பினரோ சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வரவோ அந்த மக்களை இப்போ சந்திச்சு ஆறுதல் கூடவோ அது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நடவடிக்கை ஈடுபடாமல் இருக்காங்க. இது வந்து மக்களை அவமதிக்கிற மாதிரி இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக மக்கள்கிட்டையுமே அந்த புரட்சி இல்லைல்ல, மக்கள்கிட்டையுமே இல்லைல்ல. டேங்கர் லாரியில் தண்ணி வந்துருச்சுப்பா, புடிப்பா, வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கோம்பா, மேட்ரு முடிஞ்சுப்பான்னு தானே நினைக்கிறாங்க. நம்முடைய பகுதியில் நம்ம தண்ணி குடிக்கக்கூடிய மேல்நிலை தொட்டியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, இது அரசு வந்து கண்டும் காணாமல் இருக்குங்கிற அந்த கோபம் வந்து அரசு மேலே மக்களுக்கே வரலையே. இதே நான் கேட்குறேன், அரசு அதிகாரிகளுடைய வீடுகளில், மாவட்ட ஆட்சியருடைய வீட்டில் இதே மாதிரி மலம் கலந்துட்டு என்ன செய்வார்?
தொட்டியவே இடிச்சிட்டு வேற தொட்டி கட்டுவாங்க. அந்த தொட்டியில் வந்து வருஷ கணக்குக்கு அதில் தேக்கி நின்று தண்ணியை குடிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையாக சொல்லுவாங்க, சுத்தம் பண்ணிட்டோம், நாளையிலிருந்து இங்கே தண்ணியை குடிக்கலான்னு வாங்க. அது மக்கள்கிட்ட அந்த விழிப்புணர்வு வேணுங்க. இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் யார் போயிருக்கணும்ல, அந்த மக்கள் அவருடைய வீட்டுக்கு போய் கேட்டிருக்கணும்ல, ஐயா அப்படி நடந்துச்சு, எந்த நடவடிக்கையும் இல்லை, எந்த அரசு அதிகாரிகளும் வந்து பார்வையிடலை, எங்களுக்கு சரியான பதில் சொல்லலைன்னு மக்கள்லாம் கேட்டிருக்கணும். மக்கள் போய் கேட்டிருந்துருக்கணும்ல.
இவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, 14 வயசு சிறுவன், அதே மாதிரி எங்கள் பகுதியை சார்ந்தவன் தான், அது வந்து பெரிய ஒரு சம்பவமே இல்லை, அது வந்து விளையாட்டுத்தனமாக பண்ணக்கூடிய நிகழ்வுன்றாங்க. அது வந்து
சரி, ஒரே சமூகம்தான், எல்லாம் சரிதான். கலக்கப்பட்டது மலமா மனமா? இல்லை மலர் தூவுனானா மலத்தை தூவுனானா? குடிக்கிறது மனுஷனா விலங்கா? இப்போ ஒரே வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன், அண்ணனும் தம்பி வெட்டிட்டு சாகுறோம். இது வந்து சட்டத்துக்குள்ளே வருமா வராதா? சட்ட ஒழுங்குக்குள்ளே வருமா வராதா? நாங்கள் ஒரே வீட்டுக்குள்ளே தானே வெட்டிக்கிட்டோம் குத்திக்கிட்டோம் அப்படின்ட்டு போகிறதா? அப்போ என்னென்னா வேறு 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 சமூகமாக இருந்து மலம் கழிச்சாதான் அரசு நடவடிக்கை எடுக்கும். ஏங்க, வேற்று சமூகம் கரைக்குது, அதே சமூகம் கரைக்குது, விட்டுருங்க. தண்ணியில் மலத்தை கலந்து எப்படிங்க குடிக்கிறது? ஒரே சமூகத்துக்காரன் கலந்துட்டாங்கிறதுக்காக குடிச்சுக்கலாம்னு எதுவும் அப்படி எதுவும் விதி இருக்குதா? இங்கே நாங்கள் வந்து வேற்று சமூகம்னு யாரும் சொல்லலையே. வேற்று சமூகம் இரண்டு சமூகங்களுக்கு இடையில உள்ள சண்டையில் இதை போட்டுட்டா நாங்கள் யாருமே சொல்லலையே. செய்தது யார்? தண்டனை கொடு. இல்லைன்னா வேங்கை வயலில் அது நடக்கலை, அதை நீங்கள் சரியாக நடவடிக்கை எடுக்கலை, அதனால தான் இது நடந்திருக்கு. இதுலேயும் நீங்கள் அதே மாதிரி எதையோ அவனை பூசி முழுகிட்டு போனீங்கன்னா திரும்ப இன்னொரு இடத்துல போடுவான், மலத்தை போடுவான். ஏற்கனவே ராமநாதபுரத்தில் தம்பி வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் எடுத்த வழக்கில் ஏற்கனவே ராமநாதபுரத்தில் நடந்ததில் ஒரு இடத்த சுட்டி காட்டி பேசியிருக்கிறாரு. அந்த வழக்கு தீர்ப்புலேயே வந்திருக்குது. எல்லா இந்த மாதிரி மேல்நிலை நீர்நிலை தொட்டிகளுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னா வேலி அமைங்க, அதில் வேற யாரும் ஏறிட முடியாத அளவுக்கு அதை சரி செய்யுங்கன்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. எத்தனை மேல்நிலை தொட்டி இப்போ இதில் செஞ்சிருக்குதா? அந்த மாதிரி செஞ்சிருந்தா ஏறுவாங்களா? அப்போ உயர்நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமே இந்த அரசு மெத்தனமாக இருக்குன்னா இந்த அமச்சியாபுரம் மக்கள் போய் கேட்கறதுல எப்படி அந்த அரசு அதிகாரிகள் வந்து இதுக்கு பதில் சொல்லிட போகிறாங்க?
என்ன சொல்கிறாங்க, வேங்கைவயல் வேற, இங்கே அமைச்சர் வேற, அது வந்து அரசியலுக்காக சிலர் வந்து இந்த மாதிரி பேசி வராங்க, அதாவது இங்கே வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்றாங்க.
சரி, அரசியலை விட்டுருங்க, ஒரே சமூகம் வேற்று சமூகம் விட்டுருங்க. வேங்கை வயல்லையும் மலம்தான் தண்ணீரில் கலக்கப்பட்டது, இங்கேயும் மலம்.
இல்லை, அது திட்டமிட்டு கலக்கப்பட்டது.
எங்களுக்கு விஷயம் குடிக்கிற தண்ணீரில் மலம் கலந்திருக்கிறது மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி சொல்லுதே தவிர இந்த சமூகம் செஞ்சது இன்னார் செஞ்சாரு அதையெல்லாம் சொல்ல வரல. அது வேங்க வேலா இருக்கட்டும், இன்னைக்கு அம்மச்சியாபுரமா இருக்கட்டும், நாளைக்கு ஆண்டிப்பட்டியா இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. குடிக்கிற தண்ணியில மலம் கலந்திருக்கிறது உண்மையா இல்லையா? அதுக்கு என்ன நடவடிக்கை நடந்திருக்குது, அவ்வளோதான்.
நீங்கள் சார்ந்து எதுவும் பொதுமக்கள்கிட்ட விசாரிச்சிங்களா சார்?
எல்லாமே கேட்டோம், எல்லாமே கேட்டோம்.
என்ன சொல்லுங்க?
ஏன் இதில் இந்த நீர்நிலை தொட்டிக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த பஞ்சாயத்திலிருந்து வந்தவரே சொல்கிறாரு, நான் தான் மேலே ஏறினேன். இப்போ உங்கள் முன்னால் தான் சொன்னார், நான் தான் மேலே ஏறினேன், உள்ளே போய் பார்த்தேன், மலம் இருந்துச்சு, என் கையால் அதை எடுத்தேன், எடுத்ததும் இல்லாமல் நான் மோந்து பார்த்தேன், அது மலம்தான், நான் தூக்கி வெளியே வீசிட்டேங்கிறத அவரே இப்போ சொன்னார். இதை விட உங்களுக்கு அது மலம்தான்ங்கிறதுக்கு சாட்சியம் வேறு என்ன வேணும்? நாங்கள் சொல்லலை, சம்பந்தப்பட்ட அந்த மேல்நிலை தொட்டியை பராமரிக்கக்கூடிய அந்த அலுவலர் சொல்கிறாரு.
கையில் எடுத்தேன், மோந்து பார்த்தேன், மலம் தான், நான் தான் தூக்கி வீசினேன், நான் தான் சுத்தம் பண்ணேன்னு சொல்கிறாரு. இப்போ இங்கே வந்து இங்கே நீர் தொட்டியில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட அலுவலரை கூப்பிட்டு பேசிட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரியுடைய எண்ணெய் வாங்கி இப்போ நாங்கள் தொடர்பு கொண்டோம். அவர் வந்து அணைச்சி போட்டார் அலைபேசியை, தொடர்பு கொள்ள முடியாது. அப்படியே தலையில நடக்குதா? அப்போ இதுலேருந்தே தெரியுதா இது சரியாக நடக்கலை இந்த விசாரணை, இதற்கான வேலைகள்னு. உண்மையாகவே சரியாக நடந்திருந்தா அவர் இங்கே வந்து நின்றுக்கணுமே.
இது சம்மந்தமாக
சார் வாங்க, இங்கே வாங்க, இந்த இருக்கு, இப்படி தான் நடந்துச்சு, இது இது பண்ணியிருக்கிறோம், இந்த மாதிரி விசாரணை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும்ல. சொல்கிறதும் இல்லை. திரும்ப நாங்கள் வந்தால் அலைபேசியில் கூப்பிடுவோன்னு தெரியும், அலைபேசியை அணைச்சிட்டு போயிட்டார். இப்போ 2 முறை தொடர்பு கொண்டு பார்த்தோம், அணைச்சிட்டு போயிட்டார். இதுதான் இந்த அரசு அதிகாரிகளுடைய லட்சணம். இவ்வளோதான். அவன் வீட்டில் விழுந்திருந்தா சும்மா இருப்பானா?
சட்டமன்ற உறுப்பினரும் இது வரைக்கும் எந்த மக்களை வந்து சந்திக்கலை.
சட்டமன்ற உறுப்பினர் வந்து சந்திக்க மாட்டார். ஏன் மக்களாவது போய் சட்டமன்ற உறுப்பினரை போய் என் பகுதியில் இப்படி நடந்திருக்குன்னு கேட்கணும்ல. அவங்க ஓட்டு கேட்க தானே நம்மளை தேடி வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் அவங்கள தேடி போகணும். அப்போ இந்த ஊர் மக்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினரை போய் பார்த்தாங்களானேங்கிறதே சந்தேகமாக இருக்கே.
இல்லை, நேற்று நைட்டு வந்திருக்காங்க. ஆளுங்கட்சியிலேருந்து வந்து இந்த விஷயத்தை பெருசுபடுத்தாதீங்க, விட்டுருங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நேற்று நைட்டு வந்திருக்காங்க ஆளுங்கட்சியிலேருந்து, அப்படி தான் சொல்லிட்டு போயிருக்காங்க.
விட்டுருங்க அப்படின்னா எப்படி? விட்டுருங்கன்னா எப்படி? விட்டுருங்கன்னா அந்த தண்ணியவே குடிச்சிட்டு பேசாமல் செமிச்சிட்டுறான்னு அர்த்தமா?
ஒரே நாளில் எப்படி திட்டமிடுறது திட்டமிடலைன்னு சொல்ல முடியும்?
விட்டுருப்பா, பெருசுபடுத்தாதீங்க அப்படின்னா நான் திரும்ப கேட்குறேன், அவங்க வீட்டில் விழுந்தா இதே மாதிரி பெருசுபடுத்தாம தான் போயிடுவாங்களா?
ஒரே நாள்.
இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் இந்த மாதிரி சார்.
அடுத்த கட்டம் அதான், நான் 2 நாள் கவனிப்போம். இது வந்து எங்களுக்கு என்னென்னா வேங்கை வயலில் நடந்ததுடைய இதுதான், இது அலட்சிய போக்கு தான் இங்கே. இப்போ இது மாதிரி இன்னொரு இடத்துலையும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது சாதாரண விஷயம் ஆயிடுச்சுல, இப்போ ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஏதாவது ஒன்றுனா மேல்நிலை தொட்டியில் போய் கொஞ்சம் மழை தள்ளி போட்டு போடாங்கிறது ஃபேஷன் ஆகிட்டு இருக்கு. அதனால இதை கவனிப்போம். 2 நாள் தகுந்த நடவடிக்கை எடுக்கலை, யார் போட்டாங்கிறதுக்கான இது வரலை அப்படின்னா 2 நாள் கழித்து சோழவந்தானுடைய முக்கிய சாலையை மறித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்.
நன்றி சார்.
அருண் ஜெயசீலன், நாம் தமிழர் கட்சி மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.